ஆ, அவ கண்ணு பொல்லா கண்ணு.
அவன் என்ன சப்ஜெக்ட் சுத்தி தான்
ஆ ஆ ஆ. ம். ம். ஆ. என்னடி வளர்ற?
நீ நடந்ததெல்லாம் சொல்றா.
ம். ம். யார் வந்தா? என்ன நீ விட்டுட்டு போயிட்ட? ஆமா. ம். சரி சரி. ம். ம். ஆமா. நீ எங்கெல்லாம் போன? நீ எங்க போன? பாய் போனியா? எங்க போன? என்ன விட்டுட்டு போயிட்ட? ஏன் விட்டுட்டு போன? நீ என்ன சாப்பிடுவ? நீ என்ன சாப்பிட்ட? பாப்கார்ன் சாப்பிட்டியா? அப்ப படம் பார்க்க போனியா? ஆ? பீச்சுக்கு போயிட்டு பாப்கார்ன் சாப்பிட்டியா? எத்தனை பாப்கார்ன் சாப்பிட்ட? நோ பாப்கார்ன் சாப்பிட்டியா? வேற என்ன சாப்பிட்ட?
வேஃபிள் சாப்பிட்டேன்.
வேற என்ன சாப்பிட்ட?
ஜூஸ்.
ஜூஸ் குடிச்சியா? பாத்திக்கு பாத்தியே குல்ஃபி சாப்பிட்டனே. போ போ. குல்ஃபி.
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எனக்கு.
உனக்கு தராம நான் குல்ஃபி சாப்பிட்டேன்.
எனக்கு எனக்கு
உனக்கு தரமாட்டேன், தரமாட்டேன். தாங்க சொல்லணும். தரமாட்டேன். ஏய், தாங்க மாட்டேன். தாங்க சொல்லு, தாங்க சொல்லு.